பெருமகளாய் குடிவாய்ந்து பெருமகளாய் குடிவாய்ந்து பெரும் பிள்ளை பெற்ற யசோதை யசோதை மருமகளை கண்டுணர்ந்து மாறுமகளை கண்டுணர்ந்து மண்ணாட்டு புறம் செல்வோம் மண்ணாட்டு புறம் செல்வோம். இல்லையே, அந்த பெரும்பிள்ளை பெற்ற யசோதை என்னுடைய குழந்தை அவளுக்கு மருமகளாச்சே, சந்தோஷப்படுவா. ஆனா என்னையும் உன் சரணத்துல ஏத்துக்க கூடாதா? உடனே ஒரு அசரீர வாக்கு கேட்டதாம், பெரியாழ்வாரே, எமக்கும் ஆண்டாளுக்கும் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ஒரு கோவில் அமைச்சு ஆண்டாள் வாழ்நாள் என்னென்ன உற்சவங்கள்லாம் கொண்டாடினாலும் அந்தந்த உற்சவங்கள்லாம் கொண்டாடும்படி செய்து உலகம் பூரா கிருஷ்ண பக்தியை நிலைநாட்டி பிறகு நீரும் என் ஜோதியில் வந்து கலப்பீராக.